மனம் படைத்தவன் தான் மனிதன். மனதோடு தொடர்பு கொண்டதுதான் மனிதம். இந்த மனதை பற்றி மகாகவி பாரதியார் பேசுகிறார். எதற்கு இந்த விழா, எதற்கு இசை, எதற்கு கோவில்? எல்லாம் மனித மனங்களை சுத்தப்படுத்துவதற்கான முயற்சிகள் தான். எங்கே மனித மனங்கள் சுத்தமாக இருக்கின்றனவோ அங்கேதான் வாழ்க்கையினுடைய வெளிச்சம். நான் ஒரு விஷயத்தை சொல்றேங்க, சிறிய வாய்தான் பெரிய வார்த்தை சொல்ல போகிறது. எத்தனை பேர் இதை மனங்களில் எடுத்துச் செல்வீர்கள் என்று எனக்கு தெரியாது. எந்த ஒரு கேளிக்கையும் அந்த பொழுதோடு அந்த மகிழ்ச்சியை முடித்துக் கொள்ளும். ஆனால் சிந்தனை அப்படிப்பட்டதல்ல. பஞ்சபூதங்களில் சிந்தனை என்பது நெருப்பு. நெருப்பு சிந்தனையை நான் வீசுகிறேன். இங்குள்ள யாரேனும் சொல்லிவிட முடியுமா மன தூய்மை என்றால் என்ன? யாருக்கேனும் விளக்கம்? எது மன தூய்மை? எப்படி சொல்லி தந்திருக்கிறார்கள் நமக்கு? மன தூய்மையோடு இரு என்றால் ஒரு பட்டியல் போடுகிறார்கள், அப்படித்தானே? பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, கொலை செய்யக்கூடாது, பழி சொல்லக்கூடாது என்று பாவங்களை பட்டியல் போடுகிறார். மன தூய்மையுடன் இருத்தல் என்றால் என்ன? இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒருவேளை உங்கள் வாழ்க்கையின் மரணத்தை நீங்கள் சந்திக்கின்ற அந்த வினாடி வரைக்கும் நெஞ்சுக்குழியில் தங்கி இருக்கக்கூடிய ஒரு சொல்லாக இது மாறிவிடக் கூடும். மன தூய்மை என்பது என்ன தெரியுமா? பொய் சொல்லுவது, திருடுவது, இது எல்லாம் செய்யாத மனம் கிடையாதுங்க. எந்த மனம் அமைதியாக இருக்கிறதோ அந்த மனம்தான் தூய்மையான மனம். நம்மில் மனதிலே அடக்கம் இல்லை. மனம் துள்ளி குதித்து கொண்டிருக்கிறது, மனம் கோபப்படுகிறது, மனம் எதையோ தேடுகிறது, மனம் அலைச்சலில் இருக்கிறது, மனதிலே நிதானம் இல்லை. இப்படி நிதானம் இல்லாமல் கோபப்பட்டு அலைந்து கொண்டிருக்கக்கூடிய மனதிலே தூய்மை இருக்க வாய்ப்பில்லை. எந்த மனம் அமைதியாக இருக்கிறதோ, அதனால் தான் சொன்னார்கள், அடங்கிய மனமே குரு. எந்த மனம் அடங்கி இருக்கிறதோ அந்த மனமே குரு. மன அடக்கம் என்பது, மன தூய்மை என்பது இதுதான். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம் நான் சொல்ல போகின்ற இந்த சம்பவத்தை. கேள்விப்பட்டிருந்தால் நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள், கேள்விப்படவில்லை என்றால் தெரிந்து கொள்ளுங்கள். ரெண்டு துறவி இருந்தாங்களாம்.
ஒண்ணுக்கு இருபது வயசு, ஒண்ணுக்கு பதினேழு வயசு, ரெண்டும் இளம் துறவிகள். ஒரு மிகப்பெரிய வேலையை முடித்துவிட்டு தன் ஆசிரமத்திற்கு சென்று கொண்டிருக்கிறார்கள் ரெண்டு பேரும். சாயந்தரம் ஆறு மணிக்கு மேல போனா ஆசிரமத்துக்குள்ள நுழைய முடியாது. அது கூட பிரச்சனை இல்லை, வெளியில தூங்கிக்கலாம். அந்த ரெண்டு இளம் துறவிகளுக்கு என்ன பிரச்சனைனா, தான் உள்ள போகலன்னா ஆறு மணிக்கு முன்னால குரு சாப்பிட மாட்டார். ஆறு மணிக்கு அவர் இந்த இரண்டு சிறிய இளம் துறவிகளோடு தான் உண்பார். வேகமா ஓடுறாங்க, எப்படி போனாலும் சூரியன் அஸ்தமிச்சிரும். அதனால சின்ன துறவி சொன்னாராம் பெரிய துறவி கிட்ட, வேகமா போனா அங்க போய் சேர முடியாது, எவ்வளவு ஓடினாலும் சேர முடியாது, ஒண்ணு செய்யலாம், குறுக்கால போனோம்னா போயிடலாம். குறுக்காலையா? குறுக்காலெல்லாம் போயலாது. ஏன்? அங்க பொம்பளை பிள்ளைகள் குடிக்கிற குளிக்கிற துறை இருக்கு, அங்க போயலாது. எப்பா அவங்க பாட்டுக்கு அங்க குளிச்சிட்டு இருக்கிறாங்க, நமக்கு என்ன, நாம இந்த பக்கம் ஓடி வேகமா போயிடலாம். இல்ல வர முடியாதுங்கிறது இருபது, வரலாம் வான்னு இழுத்துட்டு போகுது பதினேழு. போயிட்டாங்க. போகும்போது அங்க துறை நிறைய பொம்பளை பிள்ளைகள் குடிக்கிற குளிக்கிறாங்க. குளிச்சிட்டு இருந்ததை பார்த்த உடனே மேல் துண்டை எடுத்து தலையில வச்சுக்கிட்டு மறைச்சுக்கிட்டே ஓடுறது இருபது. பதினேழு ஒரு பன் சந்தர்ப்பமும் ஒன்னும் பெருசா அது வந்து நினைக்கல, அப்படியே அது அது பாட்டுக்கு வேகமா ஓடிக்கிட்டு இருக்கு. துபீர்னு ஒரு சத்தங்க. எதிர்பார்த்தபடி எதிர்பார்த்தபடி ஒரு பொம்பளை பிள்ளை துறைக்குள்ள விழுந்துருச்சு. நேரா இந்த ரெண்டு பேர்ல இந்த சின்ன சாமி இருக்குல்ல, அது சொல்லுச்சு பெரிய சாமி கிட்ட, கொஞ்சம் நில்லு, அந்த பிள்ளை விழுந்துருச்சு, சத்தம் கேட்டுச்சு இல்லையா, ஐயோ காப்பாத்து காப்பாத்து சொல்லி நான் போய் காப்பாத்திட்டு வரேன். பெரிய சாமி சொன்னாரு, இங்க பாரு, அது பொம்பளை பிள்ளை, நாம தவத்துல இருக்கோம், தொட முடியாது, நீ வா, அவங்க வேற யாரையாவது காப்பாத்துங்க, வேற யாரும் இல்லையா, நாம தான் ஏன் காப்பாத்தணும், இருயான்னு சொல்லிட்டு போய் குதிச்சு அந்த பொம்பளை பிள்ளைய தூக்கி கரையில சேர்த்து அதுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் பண்ணிட்டு கிளம்புறார். இந்த பெரிய துறவி இருக்கார்ல, அவர் பார்த்துக்கிட்டே இருக்கார். பார்த்துட்டு சொன்னார், நீ எத்தனை எத்தனை மாசம் ஆச்சு வந்து? பதினஞ்சு வயசுல வந்த, ரெண்டு வருஷம் இல்ல, தீட்சை வாங்கிட்டல்ல, அவ்வளவுதான், பொம்பளை பிள்ளைய தொட்டுட்ட, குளிச்சிட்டு இருந்தா தூக்கிட்ட, முடிஞ்சு போச்சு, இன்னியோட உன் சீட்டு முடிஞ்சது அப்படின்ன உடனே பெரிய சாமி சொல்லுச்சான், பெரிய சாமி இதை சொன்ன உடனே சின்ன சாமி சொல்லுச்சான், இங்க பாரு, அதெல்லாம் இல்ல, அது வேற வழி இல்ல, அது அது ஒண்ணும் மனசுல நினைக்காத, வா சீக்கிரம் போலாம், டைம் ஆகுது, சீக்கிரம் போலாம், சீக்கிரம் ஓடிக்கிட்டே இருந்து இவன் சொல்லிக்கிட்டே வராங்க.
ஒரு எல்லையில போய் நிக்கிற வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கிறான். துக்குனியாடா, பொம்பளை பிள்ளடா, தொட்டியாடா, தூக்குனியாடா, இப்படி போட்டே இல்லடா, இப்படி போய் இல்ல தூக்கிட்டு வந்த, என்னென்னமோ சொல்றான். ஆடை இல்லாம வேற இருந்தாடா. எல்லை வந்துருச்சு, ஆசிரமத்துக்குள்ள நுழையணும். சின்ன சாமி சொன்னதுதாங்க வார்த்தை. சொன்னாராம், உனக்கு என்ன ப்ராப்ளம், இல்ல உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு. இல்ல இல்ல நீ பொம்பளை பிள்ளைய தூக்குன தொட்டன. ஆமா தொட்டேன், தூக்குன, கரையிலேயே இறக்கி விட்டுட்டேன், நீ இன்னும் சுமந்துகிட்டே இருக்க, இறக்கி விடு, உள்ள போலாம். நம்மில் பல பேர் மனங்களில் தான் பல விஷயங்களை சுமந்து கொண்டிருக்கிறோம். எப்பொழுது அதை இறக்கி வைக்கிறோமோ அப்பொழுதுதான் மனம் சுத்தமாகும். மனதை சுத்தப்படுத்துவது மந்திரங்களாலும் விரதங்களாலும் வருவதற்கு வாய்ப்பில்லை. ஒரு வினாடியே இருந்தாலும் முழு மன சுத்தத்தோடு அந்த விஷயத்தில் இருக்கிறீர்களா, தியானத்தில் இருக்கிறீர்களா? அந்த அது வாய்ப்பு எப்படி தெரியுமா குழந்தைகளே? ரெண்டு விஷயத்துல வரோங்க தியானம். ஒன்னு ஸ்போர்ட்ஸ்ல வரோங்க, இன்னொன்னு வாசிக்கிறதுல வரும். புத்தக வாசிப்பும் விளையாட்டும் தான் நம்மை நூறு சதவிகிதம் ஒரு விஷயத்தில் தியானத்தோடு இருக்க வைக்கும்.